கொலை முயற்சி வழக்கில் 3 குற்றவாளிகளுக்கு தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மயிலாடுதுறை சார்பு நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பளித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தோப்பு தெருவை சேர்ந்தவர் நடராஜன் மகன் தினேஷ். இவர் கடந்த 2015ஆம் ஆண்டு JCB வாகனத்தில் குத்தாலம் மீனாங்குளம் அருகே சென்று கொண்டிருந்த போது காந்தி நகரை சேர்ந்த குருசாமி மகன் சரவணன் என்பவர் JCB வாகனத்தை மெதுவாக ஓட்டிச் செல்லுமாறு கூறியுள்ளார். இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டு கலைந்து சென்று விட்டனர். இந்நிலையில் அன்று மாலை தினேஷ், அவரது தந்தை நடராஜன் ஆகியோர் குத்தாலம் கடைவீதிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்ற போது சரவணன், அவரது சகோதரர் ஆபேல், ஜெயவீரன் ஆகியோர் வழிமறித்து ஆபாச வார்த்தைகளால் திட்டியதாகவும் தினேஷை கத்தியால் குத்தி கொலை செய்ய முயன்றதாகவும் கூறப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பாக தினேஷின் தந்தை நடராஜன் அளித்த புகாரின் பேரில் குத்தாலம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து மூவரையும் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினர். மயிலாடுதுறை சார்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கின் விசாரணை நிறைவு பெற்றதை அடுத்து தீர்ப்பளித்த நீதிபதி கவிதா குற்றவாளிகள் சரவணன், ஆபேல், ஜெயவீரன் ஆகிய 3 பேருக்கும் 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 1000 ரூபாய் அபராதமும் விதித்து பரபரப்பு தீர்ப்பளித்தார். இதையடுத்து குற்றவாளிகள் மூவரும் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.